இந்த தடவை விரால் மீன் பிடிக்கிறதே ஒரு சவாலாக தாங்க இருக்க போகுது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில நாளாகவே இடி மின்னலோட மழை பெய்யறதுனால எல்லா இடத்துலையும் நீர்மட்டம் அதிக அளவில் உயர்ந்துருச்சு. அதனால் விரால் மீன் பிடிக்கிறது எந்த அளவுக்கு சுலபமாக்க முடியும்னு நாங்களும் இந்த பதிவில் சொல்லியிருப்போம். விரால் மீனை பிடிக்கணும்னா விரால் மீனுக்கு தேவையான மீன் குஞ்சுகளை முதல்ல பிடிக்கணும். ஏன்னா விரால் மீன்கள் எப்பவும் மீன் குஞ்சுகளை தான் விரும்பி சாப்பிடும். அதனால நானும் என் நண்பனும் விரால் மீனுக்கு தேவையான மீன் குஞ்சுகளை பிடிக்கலான்னு கிளம்பியாச்சு. நம்ம பயன்படுத்துகிற கொக்கி ரொம்பவும் சிறிய அளவில் இருக்கிறதுனால இதில் மீன் பிடிக்கிறதே சுலபம் தான். அதிக நேரம் காத்திருக்க தேவையில்லை. சில வினாடிகள் இருந்தாலே நமக்கு தேவையான மீன் குஞ்சுகள் மாட்டிரும். இது மாதிரி இன்னும் சில மீன் குஞ்சுகளை பிடிச்சாலே போதும், நம்ம விரால் மீன் பிடிக்க தயாராகிடலாம். நம்ம பயன்படுத்துகிற கொக்கி எந்த அளவுக்கு சின்னதாக இருக்குதுன்னு இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம பிடிச்ச மீனோட வாயில் அது முழுசாவே முழுங்கிருச்சு. மீன் குஞ்சுகள் சுலபமாக கிடைக்கிறதுனால எங்களுக்கு அதிக நேரம் எடுத்துக்கலன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு தேவையான மீன் குஞ்சுகளை ஒரு சில நேரத்திலேயே நாங்கள் பிடிச்சி முடிச்சாச்சு. இரவு நேரம் நெருங்கிட்டு வர்றதுனால நம்ம முதல்ல சீக்கிரமாக தூண்டில் போட ஆரம்பிக்கணும். அதனால் முதல்ல என்னுடைய தூண்டில் நான் போட ஆரம்பிச்சிட்டேன். என்கிட்ட அதிகப்படியான கொக்கிகள் இருக்கிறதுனாலே விரால் மீனை ரொம்ப சுலபமாக என்னால் பிடிக்க முடியும். என்னோட தூண்டில்களை நான் ஒரு பக்கம் போட்டுட்டு இருந்தாலும் என்னுடைய நண்பர்களையும் ஒரு சில இடங்களில் நான் தூண்டில்கள் போட சொல்லியிருந்தேன். ஏன்னா எப்பவும் நம்ம ஒரே வாய்ப்பை நம்பி இருக்கக்கூடாது. அது ஒரு சில நேரங்களில் நமக்கு ஏமாற்றத்தை தரவும் வாய்ப்பு இருக்குது. நீங்களும் எப்பவும் ஒரே வாய்ப்பை நம்பி இருக்காதீங்க. என்னுடைய நண்பர்களை ஒரு பக்கம் தூண்டில்கள் போட்டுட்டு இருக்கும்போது என்னுடைய தூண்டில்களையும் நான் ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம விரால் மீனுக்கு தேவையான மீன் குஞ்சுகளை குத்த ஆரம்பிக்கலாம். ஒரு வழியாக எல்லா தூண்டில்களுக்கும் மீன் குஞ்சுகளை குத்தி முடிச்சோடனே நானும் என் நண்பனும் கொஞ்ச நேரம் ஓய்வுக்காக கிளம்பியாச்சு. நானும் என் நண்பனும் அதிக நேரம் ஓய்வு எடுக்கல. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அளவில் ஒரு விரால் மீன் மாட்டிருச்சு. நமக்கு மாட்டியிருக்க முதல் மீனை என்னோட தாமதத்தால் தப்பிக்க விடக்கூடாது. அதனால் நானும் முடிஞ்ச வரைக்கும் அந்த விரால் மீனை எந்த விதத்துலையும் தாமதம் பண்ணாமல் சீக்கிரம் எடுக்க கிளம்பிட்டேன். முதல் விரால் மீன் மாட்டின உடனே என் நண்பனுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் சரியான இடத்துல தான் போட்டிருக்கோம்னு இதை வச்சு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த மீனோட அளவை பார்த்தா எப்படியும் ஒரு அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நமக்கு ஒரு பத்து மீன் கிடைச்சாலே போதும், நம்ம அஞ்சு கிலோவை சுலபமாக பிடிக்க முடியும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே இருக்கிற மொத்த இடமும் இருட்டிருங்கிறதுனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. இந்த அளவுக்கு குளிரில் எங்கடா இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. சரியாக விடிய காலை அளவில் நானும் என் நண்பனும் எந்த அளவுக்கு விரால் மீன் விழுந்திருக்குதுன்னு ரொம்பவும் ஆவலாக கிளம்பி போயிட்டு இருக்கோம். நாங்கள் நினச்ச மாதிரியே எங்களுடைய முதல் தூண்டிலே நல்ல அளவில் ஒரு விரால் மீன் மாட்டியிருந்தது. இந்த தடவை கைவலை எடுத்துகிட்டு வந்ததுனால விரால் மீன் பிடிக்கிறதுல ரொம்பவும் சுலபமாக தான் இருக்கும். நமக்கு மாட்டியிருக்க விரால் மீன் குறைஞ்சது அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன். நமக்கு எப்போ விரால் மீன் மாட்டினாலும் அது பெரிய அளவில் தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெரிய அளவில் மீன் குஞ்சுகள் குத்துறதுனால தான். அப்போ தான் சிறிய அளவில் இருக்க விரால் மீன்கள் அதை உணவாக நினச்சி சாப்பிடாது. இந்த தடவை நாணல் தட்டுகளுக்கு இடையில ஒரு விரால் மீன் மாட்டிக்கிட்டு இருக்கு. இதை சரியாக கவனமாக எடுக்காமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கிட்ட இருந்து நழுவி போயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் எப்படியும் ஒரு கிலோ வரும்னு நினைக்கிறேன். நம்ம பிடிச்சதுலேயே இந்த விரால் மீன் மட்டும்தான் பெரிய அளவில் இருக்கு. ஒரு பக்கம் நம்மளுடைய கட்டு தூண்டில மாட்டின விரால் மீன்கள் எல்லாம் நான் எடுத்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என் நண்பர்களோட தூண்டிலையும் விரால் மீன் எடுத்துட்டு இருந்தாங்க.
கீழே வர்ற புடிய விட்டுறாத.
நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான் புடிச்சிருக்கிற.
என்னை விட்டுறா.
விட்டுறாத மயிலு.
டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுருக்கடா, விட்டுருக்கடா.
என் நண்பன் போட்ட தூண்டில ஒரு விரால் மீன் மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். அதை செடியில் சிக்க வச்சு அவனை ரொம்பவும் பாடாப்படுத்திருச்சு. இந்த மாதிரி இடத்துல கைவலை இல்லாமல் மட்டும் இருந்தால் எங்களால் விரால் மீனை சுலபமாகவே பிடிச்சிருக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே விடிஞ்சிருங்கிறதுனால நானும் என் நண்பனும் எல்லா விரால் மீன்களையும் பிடிச்சிட்டு வீடு திரும்பி ஆகணும். எனக்கு மாட்டிருக்க விரால் மீன்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் எடை போட்டதில் எனக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வெறும் அஞ்சு கிலோ தான் கணக்கு பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு எத்தனை கிலோ வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்க. நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு எடை வரும்னு. முடிவெடுத்து முயற்சி பண்ணால் முடியாததுன்னு எதுவும் இல்லைன்னு இதை வச்சு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.